பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துவக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் மாநில தலைவர் முதற்கொண்டு அத்தனை பேரையும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கின்றது இன்று மரியாதைக்குரிய நைனா நாகேந்திரன் அவர்கள் புதிய தலைவராக ஏகமனதாக தேர்வு செய்யக்கூடிய நிலைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார் அந்த தேர்தல் நடைமுறைகளை நாளைய தினம் தேர்தல் அதிகாரி அவர்கள் அறிவிப்பார்கள் ஒரு புதிய வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய காலமாக

ஒட்டுமொத்தமாக ஒரு தலைவருக்கு கீழே இருக்க மாட்டாங்க அதாவது அவர்கள் கீழ் பணி பணிபுரிவார்கள் ஆனால் விருப்பு வந்து பத்து தலைவர்கள் இருக்காங்க நினச்சுன்னா பத்து தலைவர்கள் மேலே பறந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுடைய ஆதரவை பெற்று மிகச்சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றார்கள் அவரை தொடர்ந்து நயனார் அவர்களும் நிச்சயமாக பணிபுரிவார் அவர் கட்சி பதவி பறிச்சது வந்து அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம் அப்ப அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பேசக்கூடிய பேச்சு மட்டும்தான் கணக்கில் எடுக்கிறாங்களா தீப்பொறி ஆர்வம் அந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் இருந்தாங்க அவங்கெல்லாம் இவருக்கு முன்னாடி பிச்சை எடுக்கணும் அந்த அளவுக்கு கேவலமான ஒரு மனிதரை இந்த அமைச்சரவையில் மரியாதைக்குரிய முதல்வர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது அவருக்கு அவமானம் ஒட்டுமொத்த எட்டு கோடி தமிழர்களுக்கு அவமானம் அவரை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் அப்படி நீக்கலை அப்படின்னு சொன்னாச்சுன்னா அவருடைய கருத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கிறது என்று சொல்லி பொருளாகும் சார் அதிமுக வருகைக்காக மூன்று முறை சந்திப்பு ஒத்தி ஒத்திவிக்கப்படாத தகவல்லாம் பரவுது எப்படி எனக்கு தெரியல நான் அங்கே பார்க்கல முழுக்க நான் அங்கே காலைல இருந்து இங்கே தான் இருந்தேன் சொல்லலாம் தெரியும் வைவம் வைவம் குறிப்பிட்டேன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அதுக்கு